மீனை சாப்பிட சொன்னால் மீனுக்கு முத்தம் கொடுக்குறீங்க.
Village Kari Soru நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
விகேஎஸ் ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்சில் என்ன சாப்பிட போகிறோம்னா, ஆளுக்கு ஒன்றரை கிலோ ரைஸ் இருக்குங்க. வெட்டுக்கிளிக்கு மட்டும் சிறப்பு சலுகையாக முக்கால் கிலோ வச்சுருக்கோம். அதோட குழம்பு குழம்பு மீன் குழம்பு, மீன் குழம்புல உள்ள மீன், அவிச்ச முட்டை நாள், நல்லா நம்ம குளத்துல பிடிச்ச கெண்டை மீனுங்க. அந்த மீனை முன்னாடியே நல்லா காரசாரமான மசாலாலாம் போட்டு ஊற வச்சு ஒன்றரை மணி நேரம் மசாலா ஊறி இருக்குங்க. அதை அதுக்கப்புறம் எடுத்து தோசைகளில் போட்டு மீனை வறுத்து எடுத்துருக்கோம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இருந்தும் இதை போட்டியில் இன்றைக்கி மூணு பேரில் யார் சீக்கிரம் சாப்பிட்றா அப்படிங்கிறதான் இன்றைக்கி போட்டியை, யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம். இன்றைக்கி ஈட்டிங் சேலஞ்சில் யார் யார் கலந்துக்கிறோன்னா, நான், வெட்டுக்கிளி, நம்ம மாப்பிள்ளை மூணு பேர் கலந்துக்கிறோம். இன்றைக்கி வீடியோ சூப்பராக இருக்க போகுதுங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வழக்கம் போல் இந்த போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு, தோக்குறவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டும் காத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டையுமே போட்டியோட இறுதியில் பாருங்கள். மீன் குழம்பு வாசனை வேற சுண்டி இழுக்குதுங்க. கப்ப கப்பன்னு பசி பசிக்க ஆரம்பிச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடமா வெட்டுக்கிளி?
ஆமாம்.
கண்டிப்பாக
ஆ சாப்
மாப்பிள்ள சாப்பிடலாமா?
சாப்பிடலாம் மாமா. மாமா கண்டிப்பாக மாமா, ஜெயிச்சிரும் மாமா, ஜெயிச்சிரும்.
என்ன இன்னைக்கு போட்டியில் ஜெயிச்சிருவீங்களா? ஆ ஏ அப்போ பயமா இருக்கையா வெட்டுக்கிளியே?
ஆ
ஆ
என்ன மாப்பிள்ள வந்தோடனே இந்த போடு போடுறாரு புதுசு.
புதுசு இல்லை. ஆமாம், முயற்சி கண்டிப்பாக.
சரி பார்ப்போம். ரைட்டா?
ரைட்டு மாமா, ready, two Three.
Ready, one two three. ம் பரிசுன்னு சொன்னோன்னா மாப்பிள்ளை பிரித்து எடுக்க போறாரு.
வெட்டிக்கிட்டு ஜெயிச்சிருவார் போல இருக்கே.
வெட்டுக்கிளியே
ம் அடங்கொய்யால.
இது
ம்
ம்
ஓ ஸ்டைலில் பாரு, கடவுள் இவ்வளோ பெரிய மீனை படைச்சவர் அதில் சின்ன சின்ன முள்ளை படைச்சிட்டாரியா.
ம் ஆமாம்,
ஆ ம்
இப்போ போட்டியில் ஜெயிச்சிடலாங்கிறீங்க.
கண்டிப்பா.
வெட்டுக்கலையா?
ம்.
என்ன பயங்கரமாக போயிட்டுருக்க?
போட்டியில் சேர்க்கணும்னா
ஆ
அண்ணா தண்ணி ரொம்ப குடியாங்கண்ணா, போட்டியை தோத்துருவியா, சாப்பிட முடியாது.
ம் வா வெட்டுக்கலையா?
ஆ
ஒரு இடையில ஒரு முள் போய் மாட்டிக்கிட்டேன்.
ஆ
அது எப்படியாச்சும் உள்ளார நைஸாக தண்ணியை குடிச்சு உள்ளார தள்ளி விட்டேன் பேசாம. அதுக்காக தான் சொன்னேன், உள்ள வெளில சொல்லாமல் செஞ்சேன். இதெல்லாம் கேட்டுக்கிட்டு வர சொல்ல வச்சுட்டேன்.
ஆ ஆ
நீங்கள் கேளுங்க மாமா.
மாப்பிள, என்ன மீனும் சோறும் ஒன்றா கலந்து போயிட்டுருக்க?
மாமா, மீனும் சோறும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அடாடாடா என்ன ஒரு அற்புதமான சுவை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் இல்லைப்பா, மாப்பிள்ளை ரொம்ப இதாகிட்டாரியா.
இது மாதிரி நான் சாப்பிட்டதே இல்லை மாமா. இயற்கையான சூழ்நிலை அவ்வளோ அருமையாக இருக்குது. ம்
போகிற போக பார்த்தா ஜெயிச்சிட்டா போல இருக்கா.
ம்
என்ன விட்டு இங்கே பார்க்குற?
சாப்பிட்டலான்னு பார்த்தேன், சாப்பிட போன மாதிரியே தெரியலையே சாப்பாடெல்லாம் உள்ள.
ம் ம் உள்ளே இருக்கிறது எப்படி தெரியும் நல்லா?
ம் ம்
ம்
அண்ணா
ம்
நான் வாபஸ் வாங்கிக்கிறேண்ணா, முடியலண்ணா, சாப்பிடல, சாப்பிட முடியல.
ஏன்
இப்பயே முட்டிட்டு இருக்கு வயிறு.
ஆ
முட்டையெல்லாம் முடிஞ்சுன்னா வந்துட
வெளியில் வந்துருமா
வெளில வந்துடும்.
மாட்டாங்க.
ஆ வாபஸ் வாங்கிக்கிறியா?
வாபஸ் வாங்கிக்கிறேன் அதனால். ஆமாம்.
அதெல்லாம் முடியாது. மூணு முட்டை அப்படியே வச்சுருக்க, இன்னொரு முட்டை சாப்பிட்ரு. போட்டியில் வந்து படுதோல்வியாக அப்புறம் கருதப்படுவது. தோல்வி வேற, படுதோல்வி வேற.
ஆ
ம் பார்த்துக்க. கொஞ்சம் கொஞ்சமாக தன்னது கதைக்கு ஆகாது.
ஆ தோல்வி ரெண்டு பேரும் அடைஞ்சா ரெண்டு பேரும் பனிஷ்மெண்ட்டா இல்லை ஒரு ஆளுக்கு தானா?
ஆமாம். ஆ
ரெண்டு பேருமே தோல்வி.
அதில் படுதோல்வி யாருன்னு தான் தோல்வியில்
என்னண்ணே தோல்வினாவே தோல்வி தானேண்ணே, அது என்னண்ணா படு தோல்வி?
அதான் ஃபஸ்ட்டு செகண்டுன்னு இருக்குல்ல.
ஆமாம்,
ம் அதில் முடியல வெட்டுவிலையே
முடியல. அதே தான் எனக்கும்
ஜெயிக்கணுங்கிறதுக்காக சாப்பிட்டுருக்கேன். என்ன மாப்பிள்ளை ஸ்பீடாக வந்தார், ஸ்லோ ஆகிட்டாரு.
எப்படி நோக்கிடும்
தெரியலையே.
ம்
முடியல மாமா.
ஓ
ம் மாமா ஜெயிச்சுட்டாங்க.
ம் ஆமாம்.
மண்டையை சாப்பிடணும்னா மண்டையை சாப்பிடணுமா இல்லையா?
ம் உங்கள் மண்டையில் ஒன்றும் இல்லை. இதெல்லாம் சாப்பிட்டா என்ன தெரியலையா?
இந்த ரெண்டு இது இருக்கேன்.
நீ அங்கே மீனே வச்சுருக்க, அதுங்களாம் மண்டையில் ஒன்றும் இல்லைடா.
நான் தான் தோத்துட்டேன் பரவாயில்ல.
என்னங்க அவன் நிஜமா தான் கேக்குறான் போல இருக்கு, சும்மா உக்காந்துட்டு இருக்கீங்க.
வெட்டுக்கிளி அடம் பிடிக்கிறாங்க, மண்டை உள்பட தின்னுங்கிறான். முறைச்சி பார்க்குற மாதிரியே இருக்கியா மீன்.
மீனை சாப்பிட சொன்னால் மீனுக்கு முத்தம் கொடுக்குறீங்க.
ம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த வாரம் சிறப்பாக போணுச்சுங்க. நல்லா குளத்து மீன் நல்லா வீச்சு வலையில் போட்டது. அதில் பார்த்தீங்கன்னா கெண்டையும் சிலேப்பியும் மாறி மாறி மாட்டுனுச்சு. அந்த இதில் என்ன ஸ்பெஷல்னா, அந்த தோசைக்கல்லில் எடுக்கிற மீ தோசைக்கல்லில் போட்டு வறுத்த மீனை ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சாச்சு. மசாலாலாம் நல்லா சாந்து போய் சாப்பிட்றதுக்கு அப்படியே வாயில் வச்சு உருவினா முள் தனியாக சதை தனியாக வருதுங்க. அந்த அளவுக்கு பொல பொலப்பாக இருந்துச்சு. எண்ணெய் உள்ளே போட்டு எடுத்தால் அந்த டேஸ்ட் இருக்காது. தோசைக்கல்லில் போட்டு எடுத்ததுனால அந்த டேஸ்ட்டை உணர முடிஞ்சிச்சு. உண்மையிலேயே இன்றைக்கி சூப்பராக இருந்துச்சுங்க சாப்பாடு. வயிறு முட்டை சாப்பிட்டாச்சு. சொல்லுவாங்க வயிறு முட்டைன்னு, இப்போ அது சாப்பிட்டோன்னு தான் சொல்ல முடியுது கரெக்டாக. வயிறு முட்டுனுச்சு, சாப்பிட்டாச்சு. மாப்பிள்ள இன்னைக்கு எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
மாமா
Really amazing, amazing പറഞ്ഞാൽ amazing, really really amazing, amazing, really amazing.
அருமையாக இருந்துச்சு மாமா. அந்த சிலேப்பி போட்டு அந்த குழம்பு வச்சது ஆடாடாடா என்ன ஒரு அற்புதமான டேஸ்ட்டுங்கிறீங்க.
ஆ ஆ ஆ ஆ
இதுதான் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைமு ரொம்ப இயற்கையோடு நேசித்து சாப்பிட்டது இதுதான் ஃபஸ்ட்டு.
ஆ சரி ரைட்டு.
அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த சண்டே வந்து ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அவ்வளோ அற்புதமாக போயிடுச்சு.
ஆ ஆ ஆ வெரி குட் வெரி குட். கெண்டை மீனும் சிலேப்பி மீனுமே ரெண்டுமே வறுத்துருந்தோங்க. ஆனால் ஒன்றோட ஒன்று போட்டி போட்டுக்கிட்டு நான் பெருசா நீ பெருசான்னு சுவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கெண்டை மீன் சாப்பிடல கெண்டை மீன் டேஸ்ட்டாக இருக்குது, சிலேப்பி மீன் சாப்பிடல சிலேப்பி மீன் தான் டேஸ்ட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு ரெண்டுமே போட்டி போட்டுக்கிட்டு டேஸ்ட்டாக இருக்குங்க.
என்ன உங்களை மாதிரி நானும் மாற்றி மாற்றி நிறையா சாப்பிடணும் தான் ஆசை.
ஆ ஆ
கடவுள் இருக்கார்ல, ஏன் தெரியுமா அவர் மேலே நான் ரொம்ப கோவப்படுறேன்?
ஆ ஆ
உங்களை மாதிரி பெரிய வயிறாக படைக்காம சின்ன வயிறாக படைச்சிட்டார்ல, நிறையா சாப்பிட முடியல.
ஆ ஆ
இந்த மீன் சிலேப்பி கெண்டையெல்லாம் சாப்பிட முடியல என்னால்.
ஆ ஆ அதனால தான் விவர்ஸ் போட்டி வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிச்சு.
அதனால தான் எனக்கு வருத்தம். கடவுள் மேலே அதிகமாக கோவப்படுறது அதனால தான்.
இந்த போட்டியில் யார் ஜெயிச்சது உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு போட்டியில் ஜெயிச்சது நான்.
ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா வெட்டுக்கிளி சாப்பிட்டாப்புல இருந்தாலும் அளவில் கம்மியாக இருந்ததுனால மாப்பிள்ளை அதிகமாக சாப்பிட்ருக்காப்புல. அளவில் ஒன்றரை கிலோ வச்சுருந்ததுனால மாப்பிள்ளை தான் இன்றைக்கி ரெண்டாவதாக கருதப்படுறோம். ப படுதோல்வி வந்து அடுத்தது நம்ம வெட்டுக்கிளி தான் சொல்லலாம். ஏன்னா முட்டை மீனே சாப்பிடாம வச்சுருக்காரு பாருங்க. கேட்டால் கடவுள் மேலே குறை சொல்கிறது. வெட்டுக்கிளியே போட்டி முடிஞ்சு உனக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது, எங்கேயும் ஓடி போயிடாத.
ஆ விடுங்கண்ணா, பனிஷ்மெண்ட் தானே, நான் ஒரு கை பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ ஒரு கை பார்த்துக்கிறியா?
ஆமாம் ஆமாம், அதான் பழைய பற்றி எனக்கு.
வெட்டுக்கிளியே எங்கே பரிசு?
ஆ
மாப்பிள்ள ஆ அங்கே இருக்கா?
மாமா இங்கே இருக்கு மாமா, உங்களுக்கு ப்ரைஸு அங்கே இருக்கு மாமா.
ஆ கொடுப்பா, பரிசை கொடுப்பா.
இந்தாங்க மாமா. மாமா வந்து வெற்றி பெற்றதா அவருக்கு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது.
ஆ ஆ ரைட், ஓகேவா. ம் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த வெட்டுக்கிளிக்கு பனிஷ்மெண்ட்டு. ஏந்திரி பாய்க்க. வெட்டுக்கிளிக்கு பனிஷ்மெண்ட் என்னன்னா இருபத்தஞ்சி புல்லப்ஸ் எடுக்கணுங்க. வெட்டுக்கிளியே எடு.
ஆ இப்போ பாருண்ணா, என்ன வேணும் கரெக்டா கணக்கில்
ஆ ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
அவ்வளோ முடியுது.
இருபத்தஞ்சி எடுக்க சொன்னா பத்து தான் எடுத்திருக்கா.
இல்லைண்ணா பத்து தான் எடுக்க முடிஞ்சுது, சாப்பிட்டேண்ணா வேற பத்து தான் எடுக்க முடிஞ்சுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னொன்று பண்ணுங்க, அடுத்த போட்டியிலேருந்து ஃபஸ்ட்டு பனிஷ்மெண்ட்டை கொடுத்துருங்க, அதை எடுத்துட்டு நான் அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். இப்பயே பாதி சேர்த்துட்டு, இப்பயே பாதி.
ஆ பனிஷ்மெண்ட்டை ஃபஸ்ட்டே கொடுக்க சொல்கிறேன்.
ஆமாம்
ஆனால் இந்த எனக்கு தெரிஞ்சு டபுள் பாரை சிங்கிள் பாராக யூஸ் பண்ண ஒரே ஆள் நீதாயா.
ம்
ஆ ஆ
பாருண்ணா, இதுலேயே பாதி சேர்த்துட்டேன்.
இதில் பாய் சிரிச்சுட்டு.
ஆமாம்
ஆ ஃப்ரீயாக இருக்கையிலலாம் நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் எடுத்து வச்சுக்குவோம்.
ஆமாம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துட்டோம்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லான்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ.
பார்ப்போம் அதையும்.